வணக்கம். இப்போ நவடேஸ் குழந்தைகளை வளர்க்குறது, சின்ன குழந்தைகளை வளர்க்குறது 2 வயசு, 3 வயசு, 5 வயசு, எல்கேஜி, யூகேஜி போகிற வரைக்கும் வளர்க்குறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு சுகமான சுமையாக தான் இருக்குது. இருந்தால் கூட குழந்தைகளுக்கு முன்னெல்லாம் ஆகாரம் என்ன பண்ணுவா, டபராவில் நல்லா பிசைஞ்சுண்டு சாதத்தை எடுத்துன்னு போய் மாடு வருது பாரு, நிலா பாரு, அம்பை வருது, பூனை வருது, தோத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டுவா. ஒரு கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி ஆகும். குழந்தைகள் வாயில் நல்லா வச்சு ஈசி விடுவா, நல்லா ஃபுல்லாக அது சாப்பிட்ரும். இப்போ அப்படி கிடையாது. எடுத்தோடனே செல்லை போடுங்கிறதுகள், செல்லை போட தெரிஞ்சுக்கிறதுகள். நம்மளை விட குழந்தைகள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தெரியுது. போட்டால் ஒரே வீடியோவையும் பார்க்கறதில்ல, வீடியோவெலாம் தள்ளி தள்ளி விட்டு அடுத்தது அடுத்தது பார்க்கறதுகள். குழந்தைகளுக்காகவே ஒரு சேனலே இருக்குது, குழந்தைகள் சார்ட் இருக்குது, நிறையா அதில் யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சுடுத்து. குழந்தைகள் இப்போ சாப்பிட்றதுனா முதல்ல செல்லை போட்டு நல்லா பார்க்க ஆரம்பித்து அப்புறம்தான் சாப்பிட வைக்க வைக்க தூளி கட் பண்ணிட்டோம்னா உடனே சாப்பிட மாட்டேங்கிறது. செல்லு இருந்தால் தூக்கி எறிஞ்சிடுறதுகள். இப்போ அப்படி இருக்குது. பொதுவாக எல்லா இடத்துலையும் நிறையா இடத்துல நான் விசாரித்து பார்த்ததுல குழந்தைகள்லாம் செல்லை தூக்கி எறிகிறதுகள், போடலைன்னா இது பண்ணுறது அப்படி இருக்குது. அதுக்கு ஒரு மாற்று வழி எது எதுக்கோ கண்டுபிடிக்கிறான், எரிபொருளுக்கு, மின்சாரத்துக்கு, அதுக்கெல்லாம். இதுக்கு ஒரு மாற்று வழியை கண்டுபிடிக்கணும். டாக்டர்ஸு செல்லை காமிக்காதீங்கன்னு தான் சொல்கிறா எல்லாருக்கும், கண்ணு கெட்டு போயிடும் குழந்தைகளுக்குன்னு. ஆனால் குழந்தைகளுக்கு இது சாப்பிட்ற வரைக்கும் போடுங்கங்கிறா, அது அரை மணி பார்த்துட்டுருக்கு. ஆனால் அப்புறம் மற்ற நேரத்தில் ஏதாவது ஒரு வீடியோ பார்த்தா செல்லை பார்க்குறான், கண்ணு கெட்டு போய்டும்னு சொல்லி இழுத்துன்னு போயிடுறான். இப்படியும் இருக்குது. ஆக குழந்தைகளை வந்து செல்லம் கொடுக்கறதுக்கு செல்லம் கொடுக்க வேண்டியது தான். செல்லம் கொடுக்காததுக்கு அது கிடையாதுன்னு சொன்னால் கேட்கணும் குழந்தைகள். இல்லை முடியாது வேணும் அப்படின்னு பிடிவாதம் பண்ணுற அளவுக்கு குழந்தைகளை வளர்க்கக்கூடாது. நெகட்டிவ்னு அர்த்தம் இல்லை. குழந்தைகளை கிடையாது, முடியாது, கிடைக்காது அப்படின்லாம் சொல்லி தான் வளர்க்கணும்னு நிறையா நம்ம ஸ்பீச்சஸ்லாம் கேட்டிருக்கோம். அதேமாரி வளர்க்கணுமே ஒழிய அதுக்கு கேட்டதெல்லாம் கொடுத்துட்டு எதுவுமே நெகட்டிவாக எதுவுமே சொல்லக்கூடாது. நெகட்டிவாக சொன்னால் குழந்தைகள் நெகட்டிவாக போகாது. நெகட்டிவையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வரணும் குழந்தைகளுக்கு, அதுதான் முக்கியம். ஏன்னா நெகட்டிவ் சொல்லக்கூடாது. நம்ம அப்பா அம்மாவோ தாத்தா பாட்டியோ, அப்பா அம்மாவை தவிர தாத்தா பாட்டியோ இந்த சைடாக இருக்கட்டும் அந்த சைடாக இருக்கட்டும் சொன்னால் அதுகளுக்கு குழந்தைகளுக்கு இல்லைப்பா இப்படி தான் நம்ம சொல்லக்கூடாது. மாற்றி மாற்றி சொன்னோம்னா அதுகளுக்கு என்ன பண்ணும், துளிர் விட்டு போயிடும். சரி அம்மா இது சொன்னாலும் கேட்பா, அப்பா இது சொன்னாலும் கேட்டுருவா அப்படிங்கிறாப்புல. கிடையாதுன்னா சரி, ஓ இது கிடைக்காது போல இருக்குது அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வந்தால் தான் குழந்தைகள் எல்லாத்தையும் எதிர்ப்பு சக்திகளை மனசில் ஏற்றுண்டு நன்னா ஒரு குழந்தைகள்லாம் இன்னும் மேலும் மேலும் நன்னா அமோகம் வளரணும். தாத்தா பாட்டி எந்த தாத்தா பாட்டி ஆகட்டும் குழந்தைகள் கெட்டு போகிறதுக்காகவோ பயமுறுத்துறதுக்காகவோ நெகட்டிவாகவோ பேச போகிறதில்ல. தாத்தா பாட்டிகளும் அதுமாரி சொல்லணும். அவளும் கொஞ்சம் தாத்தா பாட்டிகளும் விட்டு கொடுக்கணும். பெற்றோர்களும் கொஞ்சம் தாத்தா பாட்டி சொல்கிறா, தாத்தா சொன்னதை கேளு, பாட்டி சொன்னதை கேளு அப்படின்னு சொல்லுங்க. ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறார்? ஃபாஸ்ட்டாக நம்ம குழந்தைகள் இப்போ ஒன்றும் இது தலைமுறை தலைமுறையாக குழந்தைகள் வளர்த்துன்னு தான் வரா. ஒவ்வொரு காலமும் ஒரு மாடலேட்டாக மாறுறது, அவ்வளோதான். குழந்தைகளுக்கு நல்லதாக சொல்லிக் கொடுங்கோ.
இது வேண்டான்னா, செல்லு வேண்டான்னா நிறுத்தத்துக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு மாற்று வழி பார்க்கலையே. கண்ணு கெட்டு போய்டும், கண்ணு போய்ட்டு விடும், சுருங்கி போய்டும்னு சொல்லிட்டு கால் மணி அரை மணி பார்க்கறதுகள். ஒரு துளியூண்டு சாதம் சாப்பிட்றதுக்கு கால் மணி பார்க்க வேண்டியிருக்கு எல்லா குழந்தைகளும். நான் ஒரு குழந்தைகள குறிப்பிட்டு எதையுமே சொல்லலை. எல்லார் வீட்லேயும் நான் விசாரிக்கிற போது குழந்தைகளுக்கு செல்லு தான் வேண்டியிருக்குங்கிறா. அதை அவாய்ட் பண்ணி குழந்தைகளை நல்லபடியாக பெரியவாள்லாம் தாத்தா பாட்டிலாம் சொன்னால் கேட்டு அவளுக்கு காலம்பற நமஸ்காரம் பண்ணி வணக்கம் பண்ணி சொல்லி குட் மார்னிங் சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணுங்க. குழந்தைகள் உங்களோட மட்டும் வளர்கிறது முடியாது. இது வந்து உலகம் வந்து எல்லாருமே ஒரு ஒத்துமையாக இருக்க, தாத்தா பாட்டி மாமா உறவு அத்தைகள் எல்லாம் சொல்லி அப்படி தான் நம்ம வளர்க்கணுமே ஒழிய ஒரே இதாக நம்ம வளர்க்கக்கூடாதுங்கிறது என்னோடய அன்பான வேண்டுகோள். இது வேகமாக சொல்கிறதா நினைக்க வேண்டாம். நடைமுறை சிக்கல்கள் எல்லாம் தீரணும். தாய் தந்தையர்கள் இதுக்கு ரொம்ப ஆக்ஷன் எடுக்கணும். இதுக்கு நன்னா ஒரு சரியான வழியில் கொண்டு போகிறதுக்கு இதுவும் ஒரு வழின்னு நினைக்கிறேன். குற்றம் குறையாக இருந்தால் மன்னிச்சிருங்க. Thank you. Ramasamy from Kumbakonam.